இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப ஹஸ்பண்டோட ரோல் வந்து எவ்வளோ முக்கியம், ஹஸ்பண்ட் வந்து எப்படி வந்து அந்த இம்பார்ட்டன்ஸை வந்து ரோல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஷார்ட்டாக பார்க்கலாங்க. இப்போ யூஸ்வலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து நிறைய மூட் சேஞ்சஸ் வந்து இருக்கும். கொஞ்சம் இரிட்டேஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி டயத்துலலாம் வந்து ஹஸ்பண்ட் நீங்கள் என்ன பண்ணலான்னா எமோஷ்னல் சப்போர்ட் வந்து நல்லாவே கொடுக்கலாம். அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பேசி அவங்களோட நீட்ஸ் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப வந்து ப்ரெக்னென்ட் உமன் வந்து நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் தருவோம். நெக்ஸ்ட் செகண்ட் மந்த்லேருந்து டெலிவரி வரைக்கும் அயன் கால்சியம் டேப்லெட் தருவோம். இது வந்து common. In addition to that உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சில பேர்த்துக்கு thyroid tablets, B P tablet, sugar tablet அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப டயர்ட்னஸ் இதனால எல்லாம் வந்து டேப்லெட் எடுத்துக்காமல் மிஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க டேப்லெட் சாப்பிட்றப்பையும் சரி, ப்ளஸ் வேக்சின் போடுறப்போ, பிளட் டெஸ்ட் கொடுக்குறப்பெல்லாம் வந்து நீங்கள் ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.